வணக்கம் நண்பர்களே. தொடர்ந்து இந்திய பொருளாதாரம் 38 ட்ரில்லியன் என்ற இலக்கை நோக்கிய நம்முடைய விரிவான பார்வைகள், அதற்கு நாம் எப்படி நம்மளை தயார் செய்து கொள்ள வேண்டும், அதனால் நமக்கு நம் சந்ததியினருக்கு என்னென்ன நன்மைகள் என்பது குறித்து நிறைய வீடியோக்கள் வெளியிட்டு வரேன். ஸோ தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். பிரயோஜனமான வீடியோக்கள் தான் நான் சொல்கிறேன். நான் சொல்கிறதல்ல, இந்திய நாட்டுக்கான பொருளாதார இலக்கை பற்றிய வீடியோக்கள். அப்போ எல்லாருக்கும் பிரயோஜனம் தானே அப்படி. ஸோ தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் சொல்கிறேன், அப்போ தான் வீடியோ கிடைக்கும். பிரயோஜனமாக இருந்தால் அந்த வீடியோ இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணுங்கள். ரைட். இந்த பொருளாதார இலக்கு 2047 38 ட்ரில்லியன், இதை நோக்கி ஒவ்வொரு துறைகளாக முன்னேற பற்றி சொல்லிட்டு இருக்கேன். போனதில் ஒரு அக்ரி சொன்னேன். இப்போ இந்த இதில் உற்பத்தி துறை. உற்பத்தி துறை என்பது மிக மிக விரிவான ஒரு துறை. உற்பத்தி என்ன உற்பத்தி? முக்கியமாக இந்தியாவுடைய எக்கனாமியில் உற்பத்தி சார்ந்த, அதாவது தொழில் வேலைவாய்ப்பு, மனிதர்களுக்கு தொழில் வேலைவாய்ப்பு அப்படிங்கிற ஒரு இதில் பார்த்திங்கன்னா அப்பரல் அண்ட் ஃபுட் ப்ராசஸிங், இந்த ரெண்டு தான் மனித வளம் பயன்படுத்தக்கூடிய உற்பத்தி துறைகள். ஏனென்றால் ஒரு பொருளாதார இலக்கு அடைய வேண்டும் என்றால் இயந்திரங்களின் மூலம் உற்பத்தி செய்வது என்பது ஒரு பக்கம், மனித வளத்தினை கொண்டு, மனித திறனை கொண்டு, மனிதனுடைய நிபுணத்துவத்தை கொண்டு உற்பத்தி செய்வது என்பது இன்னொரு பக்கம். ஸோ இதில் மனித வளம் அதிகம் பயன்படுத்தக்கூடிய துறையாக அப்பரல்ஸ், அதாவது ஆடை தயாரிப்பு, அண்டு ஃபுட் ப்ராசஸிங், உணவு தயாரிப்பு. உணவு தயாரிப்பு என்ற துறை இந்தியாவில் வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு துறைகள் ஒன்றாக கருதப்படுகிறது. இதனுடைய எக்ஸ்பெக்டட் 2047 இதனுடைய வளர்ச்சி குறியீடாக 9.2 ட்ரில்லியன் டாலர், அமெரிக்கன் டாலர் எதிர்பார்க்குறாங்க. பாருங்கள், 38இல் இதுக்கு முன்னாடி சொன்ன அக்ரிக்கு ஒரு பார்ட்டு சொல்லிட்டேன். இதில் வந்து 9.2 ட்ரில்லியன். இப்போ இந்த 9.2 ட்ரில்லியன் அடையணும் அப்படின்னா உற்பத்தி துறையில் இந்த மேக் இன் இந்தியா உற்பத்தி துறை வளர வேண்டும் என்றால் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இங்கே இருக்கணும், இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இதற்கு இந்த உற்பத்தி துறை வளருவதற்கு முதலீடுகளும் வங்கிகளுடைய உதவியும் மத்திய அரசினுடைய விசனபிள் டார்கெட்ஸ், அவர்கள் இலக்கை நோக்கி அவர்களுடைய இலக்கு, அந்த கண்களும் காதுகளும் தீட்டி வேலை செய்யுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அந்த இலக்கை நோக்கிய பொருளாதாரம், அந்த இலக்கினை நோக்கிய பொருளாதாரத்தை நாம் அது உற்பத்தி துறையில் செயல்படுத்த வேண்டும். இதற்கு முக்கியமான காரணங்களாக வருவது இங்கே கிடைக்கக்கூடிய மூலப்பொருட்கள், நம்ம இந்தியாவிலேயே கிடைக்கக்கூடிய மூலப்பொருட்கள், இந்திய மனித வளம். இந்திய மனித வளம் ஒன்றும் சாதாரணம் அல்ல. அந்த இந்திய மனித வளத்தினை குறித்து அடுத்த வீடியோக்கள் கூட நம்ம இதில் வெளியிட்டிருக்கோம். ஒரு மனித வளம் ஒரு நாட்டிற்கு எவ்வளவு தேவை என்பது, அதை குறித்து அடுத்தடுத்த வீடியோக்களை பேசுவோம். இப்போது உற்பத்தி துறை வளர்வதற்கு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி திட்டங்கள், உற்பத்தி துறைக்கான வரி சலுகைகள், மனித வளத்திற்கான அதாவது ஸ்கில்டு மேன் பவர், இதையும் வளர்க்கணும். இந்த மனிதனுக்கு ஸ்கில்னஸ் வளர்க்கறதுக்கு ஒரு சில பயிற்சிகள் நம்ம சில நிறுவனங்கள் கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு CII, Confederation of Indian Industries, இந்திய தொழிற்சங்க கூட்டமைப்பு, இவங்க அங்கங்கே ஒரு ஒர்க் ஷாப் பயிலரங்கங்கள், பயிற்சி கூடங்கள் நடத்துகிறாங்க. அப்போ இந்த ஸ்கில்டு மேன் பவர் வளர்றது உற்பத்தி துறைக்கு மிக மிக முக்கியமானது. ஸ்கில்டு மேன் பவரை பாதிக்கக்கூடிய விஷயங்களையும் ஆராய்ந்து அதிலிருந்து இவர்களை தள்ளி டிரைவ் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொன்றுமே டிரைவ், நாம் ஒரு காரில் ஏறி எந்த ஊருக்கு போகிறோம்னு முடிவு பண்ணுற மாதிரி தான் ஒரு பொருளாதார இலக்கு. இந்த பொருளாதார இலக்கை நோக்கி உற்பத்தி துறையை கொண்டு போவதற்கு சிறந்த மனித வளம் தேவை. இந்த மனித வளத்திற்கு நாம் மனித ஆற்றலை, மனித வளத்தினை ஊறு விளைவிக்கக்கூடிய ஃபேக்டர்ஸ் என்னென்ன ஃபேக்டர்ஸ் இருக்கோ அதையெல்லாம் களைந்து விடுங்கள். அதெல்லாம் அகற்றி விடுவதற்கும் ஒரு தனி இது வேணும். ஸோ இந்த ஆஸ்பெக்டில் உற்பத்தி துறை வளர்ந்தால்தான் இது ஒரு மிக மிக முக்கியமாக 9 புள்ளி, அதாவது 38ல் 9.2 உற்பத்தி துறையிலேருந்து தான் வருது. ஸோ 2023-24 வந்து 1.8 ட்ரில்லியன் வந்து நடக்குது பொருளாதாரம். அப்போ இதுவே 30-31 வந்து இன்னும் இதிலிருந்து வளர்ச்சி அடையணும். 30க்கு அப்புறம் இது ஏன்னா 47 குறிச்சிட்டு இல்லை, 30ல் என்ன வளர்ச்சி, 31ல் என்ன வளர்ச்சி, இப்படி படிப்படியான வளர்ச்சி தான். ஒரே நாளில் இது கனவு நிஜமாகிறது இல்லை. ஸோ ப்ராக்டிக்கல் திங்ஸை பாருங்கள். மேக் இன் இந்தியாவுக்கு என்னென்ன ஒன்று பாருங்கள். வங்கி, அதாவது உற்பத்தி துறைக்கு வங்கிகள் எந்த அளவு உதவி செய்கின்றன, அந்த வங்கிகளுடைய பயன்பாட்டை நாம் எப்படி எடுத்துக்கொள்வது, இதை குறித்த வீடியோக்களும் என்னுடைய சேனலில் இருக்குது. அதையும் நீங்கள் பாருங்கள். அந்த வீடியோக்கள் வந்து சேரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. ஸோ ஒன் பை ஒன்னாக அதனுடைய விஷயங்களை உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கும். பிரயோஜனமான எக்கனாமிக்கல் நியூஸ். ஸோ தொடர்ந்து பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம்.